ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான நல்லா டேஸ்டான ஒரு கேரட் ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கேரட்டை பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒருத்தவங்க குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்ச கேரட்டை மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் பால் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு அரை கிளாஸ் பால் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா ஐஸ் டியூப் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கூலிங்காக இருக்கும் நல்லா குடிக்கிறதுக்கு. சேர்த்து இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. எப்படி நல்லா எல்லோ கலரில் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபில்டர் பண்ணியாச்சு. சுவையான நல்லா டேஸ்டான கேரட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, நல்லா ஹெல்த்தியான ஜூஸ் கூட. நீங்களும் இது மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.